சிவனைப் பத்தனாகக் கொண்டவன் எப்படி இருக்க வேண்டும்? உண்மையான சிவபக்தன். ஒன்று, அன்பின் வடிவமாக இருக்க வேண்டும். அன்பே சிவம், வள்ளலார். ஒரு சிவபக்தன் எல்லா உயிர்களுக்கும் அன்பு காட்டும். பிற உயிர்களுக்கு தீங்கு செய்பவன் உண்மையான சிவபக்தன் அல்ல. இரண்டு, இரக்கமும் கருணையும் உள்ளவனாக இருக்க வேண்டும். பசியை அறுப்பதே பத்தின்மையாம். ஏழை, பசித்தோர், நோயுற்றோர் ஆகியோருக்கு உதவுவதுதான் உண்மையான சிவபூசை. கருணை இல்லாமல் செய்யும் பூசை, தவம், பூஜைகள் ஆல் are meaningless. மூன்று, பேச்சிலும் செயலிலும் சுத்தமாக இருக்க வேண்டும். பொய் சொல்லாமல், வஞ்சகத்துடன் இல்லாமல் இருக்க வேண்டும். மனமும் வாக்கும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும். நான்கு, சமத்துவ உணர்வுடன் இருக்க வேண்டும். ஒன்றிய பொருளாக எல்லாரும் இரண்டும். உயிரும் பொருளும் ஒன்றே. சாதி, மதம், பணம், இனம் என எந்த வேறுபாடும் இல்லாமல் சக உயிர்களை சமமாகக் காண வேண்டும். ஐந்து, அருள் வழியில் நடக்க வேண்டும். சிவன் என்பது அருள் வடிவம். அருளைப் பெற ஒருவன் தன்னை தூய்மைப்படுத்தி வாழ்வில் ஒளி பாய்ச்ச வேண்டும்.